சூசன் ரைஸ் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கு. இப்ப ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு பிறகு இது வந்து இவருடைய கொள்கையே இல்லை, அதாவது அந்த நாட்டின் கொள்கை இல்லாம தன்னுடைய தனிப்பட்ட கோபத்தை வந்து இந்தியா மீது அவர் காமிக்கிறாரு. 30 வருஷமாக வந்து இந்தியாவுண்டான நட்பை வந்து இந்த இரு கட்சிகளுமே வந்து கட்டி காப்பாத்திட்டு வந்ததை இவர் வந்து சுக்குநூறா உடைச்சிட்டாரு. உள்நாட்டு பொருட்களை வந்து உற்பத்தி செய்யணும், அடிக்கடி அந்த வார்த்தையை நம்ம பாரத பிரதமர் சொல்றாங்க. 375 பொருட்களுக்கு உண்டான விலைகளை வந்து குறைச்சிருக்காங்க. நவராத்திரி விழா கூட சேர்ந்து GSTயின் மறு சீரமைப்பு விழாவையும் சேர்த்து நம் இந்திய மக்கள் வந்து கொண்டாடணும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ட்ரம்ப் அவர்கள் நம் நாட்டின் மேல 50% வரி விதிச்சிருக்காரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப பார்த்தோம்னா H1B விசாவுக்கு உண்டான கட்டணத்தை வந்து பல மடங்கு உயர்த்திருக்காங்க. $265 தான் இதுக்கு முன்னாடி கட்டணமாக இருந்தது. இப்ப வந்து பல மடங்கு உயர்த்திருக்காங்க. இது வந்து மிகவும் அதாவது இந்தியர்களை போட்டு நெருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். அதாவது குறிப்பிட்ட கட்டணம் இதுவரைக்கும் இருந்தது, அதையும் தாண்டி அவர் வந்து தன்னுடைய இஷ்டத்துக்காக மாத்திருக்காரு. இதை வந்து அந்த நாட்டின் பாதுகாப்பு ஆலோசகர், முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் சூசன் ரைஸ் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கு. இதற்கு முன்னாடி ஆண்ட இரு கட்சிகளுமே வந்து அந்த பாரம்பரியத்தையும் அந்த நட்புறவையும் வந்து நல்லா லீட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஆனா இப்ப ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு பிறகு இது வந்து இவருடைய கொள்கையே இல்லை, அதாவது அந்த நாட்டின் கொள்கை இல்லாம தன்னுடைய தனிப்பட்ட கோபத்தை வந்து இந்தியா மீது அவர் காமிக்கிறாரு. இது வந்து தவறான விஷயம். இந்தியா வந்து ஒரு வலிமையான நாடு, ஒரு பெருமையான நாடு, அதனுடைய பலம் வந்து மிகவும் பெரியது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டை வந்து ட்ரம்ப் அவர்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது, புறம் தள்ளக்கூடாது. இதனால வந்து அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா இந்தியர்கள் வந்து அங்க கிட்டத்தட்ட அதிகமான பேர் வசிக்கிறாங்க. அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு வந்து நம்மளுடைய இந்தியர்கள் கையில இருக்கு. ஐடி செக்டார்ல பார்த்தோம்னா குறிப்பாக ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த சகோதரர்கள் அங்க அதிகமாக இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டு கூட சொல்லுவாங்க, அமெரிக்காவுக்கு போனா இங்கிலீஷ் தெரியும் கூட அவசியமே இல்லை, நமக்கு தெலுங்கு தெரிஞ்சா போதும். அந்த அளவுக்கு வந்து நம் இந்தியாவில் இருக்கும் குஜராத்திகளாகட்டும், தெலுங்கர்களாகட்டும், தமிழர்கள் அதிகமான பேர் அங்க இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துல அதிகமான பங்கு நம்ம இந்தியர்கள் கையில இருக்கு. இந்த சமயத்துல இவர் H1B விசாவிற்கு உண்டான கட்டணத்தை அதிகப்படுத்துறதுனால நம்ம நாட்டுக்கு தான் வந்து இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம இந்தோ பசிபிக் அதனுடைய பிராந்தியத்துல வந்து நமக்குண்டான பாதிப்பு, அமெரிக்காவுக்குண்டான பாதிப்பு அதிகம், மிகப்பெரிய அபாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 30 வருஷமாக வந்து இந்தியாவுண்டான நட்பை வந்து இந்த இரு கட்சிகளுமே வந்து கட்டி காப்பாத்திட்டு வந்ததை இவர் வந்து சுக்குநூறா உடைச்சிட்டாரு. இப்ப நம்ம வந்து இந்தியாவை வந்து புறம் தள்ளிட்டோம்னா ரஷ்யாவும் சைனாவும் இந்தியாட்ட நெருக்கம் ஆயிடுவாங்க.
அவங்க மூன்று மிகப்பெரிய நாடுகள், வல்லரசு நாடுகள் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இது நமக்கு தான் வந்து அபாயம். இவர் செய்யறது வந்து தனிப்பட்ட கோபத்தின் வெளிப்பாடு, இது வந்து செஞ்சது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா ட்ரம்பினுடைய கட்சியில் இருக்கும் எம்பிக்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, 50% வரி வந்து விதிக்க கூடாது அப்படின்ட்டு. அந்த நாட்டு கோர்ட்டு, வர்த்தக கோர்ட்டாகட்டும் கீழ்நிலை கோர்ட்டாகட்டும், அதுகள் இரண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த கோர்ட்டு ட்ரம்புக்கு வந்து புத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இப்படி ஒரு அதிகாரம், இவ்வளவு வரி விதிக்கிறதுக்கான அதிகாரம் ஒரு அதிபருக்கு இல்லை, அதாவது அமெரிக்க அதிபருக்கே இல்லை, நீங்க எப்படி இவ்வளவு வரி விதிச்சிருக்கீங்க, இதை வந்து நீங்க கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ட்ரம்ப் அதை வந்து கேட்கிற மாதிரி இல்லை, நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எப்படி பார்த்தாலும் கீழ்நிலை கோர்ட்டும் வர்த்தக கோர்ட்டும் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்களோ சுப்ரீம் கோர்ட்டுமே அதை தான் வந்து லீட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஆனா ட்ரம்ப் அவர்கள் பிடிவாதம் பிடிக்கிறதுனால அந்த நாட்டு மக்களுக்கும் நம்ம இந்தியாவுக்கு உண்டான நட்பு வந்து கொஞ்சம் விரிசல் ஏற்படும். ஏன்னா இப்ப அவர் நம்முடைய பாரத பிரதமருடைய பிறந்த நாளுக்கு ட்ரம்ப் அவர்கள் தான் முதல் ஆளாக வந்து விஷ் பண்ணாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா வரி விதிச்சிருக்காரு, ஏதாவது நாட்டை பத்தி குறை சொல்றாரே தவிர நம் பாரத பிரதமரை பத்தி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட தவறாகவோ ஒரு குறைவாக கூட சாடவே இல்லை. இதையே நம்ம கவனிக்கணும். ஆனா ட்ரம்ப் அவர்கள் இந்த விசா விஷயத்தாகட்டும் வரி விதிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து அந்த நாட்டு அமெரிக்கர்களுக்கே வந்து பிடிக்க மாட்டேங்குது. குறிப்பாக அரசியல்வாதிகள், எம்பிக்கள், அமைச்சர்களே வந்து ரொம்ப வந்து பதட்டப்படுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ட்ரம்ப் வந்து இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு கோர்ட்டுமே சொல்லிருச்சு. இப்ப நம்ம ஊர்ல இருக்க பப்பு மாதிரி இப்ப அவரும் அங்க பப்புவாக வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்ப சைனாவில வந்து SCO meeting நடந்தது. அப்ப பார்த்தோம்னா சைனா அதிபராகட்டும், நம்முடைய புட்டின் ஆகட்டும், நம்முடைய பாரத பிரதமர் ஆகட்டும், 3 பேருமே வந்து ரொம்ப க்ளோஸா இருந்தது. உலக நாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப அதாவது ஆச்சரியமா பார்த்தாங்க. அதாவது இந்தியா வந்து சைனாட்ட போய் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் வைக்கிறாங்க, நட்புறவு பாராட்ட போறாங்க. ஏன்னா நம்ம நாடும் அவங்களும் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கும், பக்கத்து பார்டர் நாடு. அப்ப நமக்கு வந்து எந்த கிளாஷும் இல்லாம நட்புறவா இருந்தா ரொம்ப நல்லது. ஆனா இது வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்ட்டு. நான் நீ 50% வரி விதிச்ச நீ பாட்டு விதிச்சுட்டு போ, நாங்க மற்ற நாடுகள்கிட்ட வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய பொருட்களை வந்து அங்க வித்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனாலும் இப்போ வரைக்கும் அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய மெடிசின்ஸ் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நம்ம இந்தியன் சார்பில் வந்து அனுப்பிச்சுக்கிட்டா இருக்கும். இது வந்து அந்த நாட்டு எம்பிக்களுமே வந்து எடுத்து சொல்றாங்க ட்ரம்ப்புக்கு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் வந்து பிடிவாதமா இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் கண்டிப்பாக நம்முடைய மக்களுக்கு எது சரியோ, நம் நாட்டுக்கு எது சரியோ அது மட்டும்தான் அவர் பண்ணுவார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப பார்த்தோம்னா நேத்து சாயந்தரம் 5 மணிக்கு வந்து நம்முடைய பாரத பிரதமர் மக்களுக்காக வந்து உரையாற்றிருக்காங்க. GST கொண்டு வரும்போது கையோ திபோன் கத்துனாங்க, இவ்வளவு GST போடுறீங்க, அதுக்கு அம்புட்டு வரி இதுக்கு அம்புட்டு வரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பார்த்தோம்னா போட்டதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த GST மூலமாக வந்த வரி வருவாய் மட்டுமே 55 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இவ்வளவு வரி வந்திருக்கும். ஆனா அந்த காங்கிரஸ்காரங்க இந்த காசெல்லாம் வந்து அவங்களுடைய சொந்த லாபத்துக்காகத்தான் பயன்படுத்திருக்காங்க. இவ்வளவு வரி வந்திருக்கு. இந்த வரியை வச்சு கிட்டத்தட்ட இந்த 8 வருஷமாக எவ்வளவு டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க, பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு, எவ்வளவு பேருக்கு லோன்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த வரி விதிச்சதும் சரி, அதுல வந்து வருமானத்தை வந்து பிரிச்சு பிரிச்சு கிராமங்கள் கிராமங்களாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு வந்து அவங்க வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக உயர்த்திருக்காங்க. இல்லை எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்ப பார்த்தோம்னா நேற்று நம்ம பாரத பிரதமர் பேசுறாங்க. அதுல பேசும்போது மக்களே கடவுள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்றாங்க. GST வந்து இப்ப இன்னைக்கு இருந்து நவராத்திரி விழா ஆரம்பிக்க போது அதுக்கு வந்து இந்திய மக்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாம இந்த பண்டிகை கிட்டத்தட்ட 9 நாள் கொண்டாடக்கூடிய இந்த தசரா ஃபெஸ்டிவல் வந்து மக்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பணிவையும் திறமையும் கொடுக்கட்டும், நம்ம நாடு வந்து இன்னும் நல்லா, அதாவது விக்சித் பாரத், வளர்ந்த பாரதமாக நம் பாரதம் வரணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உள்நாட்டு பொருட்களை வந்து உற்பத்தி செய்யணும். அடிக்கடி அந்த வார்த்தையை நம்ம பாரத பிரதமர் சொல்றாங்க. சுதேசி வேண்டும், விதேசி வேண்டாம். அதாவது சுதேசினா நம்ம உள்நாட்டு உற்பத்தி, எதை எதை வந்து உள்நாட்டுல உற்பத்தி செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களையும் நீங்க உற்பத்தி செய்யுங்க அப்படிங்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 457 ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் மட்டும்தான் இருந்தது இவ்வளவு பெரிய பாரத நாட்டுல. ஆனா இப்ப மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1,83,000க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம். ரிஜிஸ்டர் பண்ண கம்பெனிகளே வந்து 1,83,000னா இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாம இந்த குடிசை தொழில், சின்ன சின்ன தொழில்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்க டேர்ன் ஓவர் கம்மியாக இருக்கலாம். ஆனாலுமே பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுப்பாங்க. அப்படி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாம இருந்தாலுமே அதுவுமே நம்ம நாட்டுக்கு ஒரு வருவாய் தான். ஆனா ரிஜிஸ்டர் பண்ணவங்க கண்டிப்பாக IT file பண்ணி அதுல இருந்த வருமானத்தை நமக்கு வந்து டாக்ஸாக கட்டுறாங்க. இப்ப நேற்று அவர் பாரத பிரதமர் பேசும்போது சொல்றாங்க, சுதேசி பொருட்களை நம்ம கண்டிப்பாக வந்து ஊக்குவிக்கணும். உங்களால எவ்வளவு பொருட்களை, என்னென்ன பொருட்களை தயாரிக்க முடியுமோ, வடகம் போடுறாங்க, வத்தல் போடுறாங்க, ஊறுகாய் போடுறாங்க, மசாலா பொடிகள் தயாரிக்கிறாங்க. குறிப்பா பார்த்தா வடகிழக்கு மாநில பெண்கள் எல்லாமே இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்த கூட அவங்க மெனக்கெட்டு செஞ்சு மசாலா பொருட்கள் தயாரிக்கிறது, ஊறுகாய் எல்லாம் போட்டு இப்ப வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. அதுக்கு வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. மீடியேட்டர் இல்லாம சப்போர்ட் பண்றதுதான் மிகப்பெரிய விஷயம். இப்ப மீடியேட்டர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் போகும். இதே வந்து 1 to 1 டைரக்டாக பேசிக்கிட்டாங்கன்னா, கம்பெனியும் இங்க உற்பத்தி செய்யறவங்களும் பேசிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக 2 பேருக்குமே வந்து லாபம் வரும். நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு விலை குறைவாக கிடைக்கும். இப்ப பார்த்தோம்னா 375 பொருட்களுக்கு உண்டான விலைகளை வந்து குறைச்சிருக்காங்க. முத வந்து 5%, 12%, 18%, 28%ன்னு 4 அடுக்குமுறை இருந்தது. இப்ப பார்த்தோம்னா அப்படியே எல்லாம் குறைஞ்சிருச்சு. குறைஞ்ச 5% இருந்தது பொருட்கள் எல்லாமே பார்த்தோம்னா 0% ஆயிருச்சு. அப்ப கண்டிப்பாக பால் பொருட்கள் எல்லாமே விலை குறையும். மெடிசின்ஸ் பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து நம்முடைய மக்கள் மருந்தகம் மோடி மெடிக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு வாங்கக்கூடிய மாத்திரை கூட மோடி மெடிக்கல்ல வாங்கினோம்னா 2 ரூபாய் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட 90% வரைக்கும் விலை கம்மியாக இருக்கு.
அதே மாதிரி 80 ரூபாய்க்கு வாங்குற மாத்திரை கூட இன்னும் அதுலேயே பாதி ரொம்ப காஸ்ட்லியா இருக்க மாத்திரைகள் கூட விலைகள் எல்லாம் கம்மியாக இருக்கும். ஆனா மக்கள் வந்து இப்ப நிறைய மக்கள் மோடி மெடிக்கலை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஜிஹெச்ல போனா நமக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஆனா நல்ல தரமான மருந்துகளாகவும் மக்கள் மருந்தகத்துல விற்கிறாங்க. இப்ப இந்த GST குறைஞ்சதுனால மருத்துவத்திற்கு உண்டான உபகரண பொருட்கள் விலையெல்லாம் பார்த்தோம்னா வெறும் 5% வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி 28% இருந்தது, இப்ப 5 பொருட்கள் ஆயிடுச்சு. நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு, பிஸ்கட்டு, இதுக்கு எல்லாமே பார்த்தோம்னா கேக் ஐட்டம்ஸ், இது எல்லாமே வந்து 0%. அதுக்கு இது வரிகள் இல்லை. சாதாரணமாக விலை கண்டிப்பாக குறையணும். இது நம்ம கடைக்காரங்க குறைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தோம்னா 12% அதெல்லாம் இருந்த பொருட்கள் பூரா இப்ப 5%க்கு வந்திருக்கு. 28% இருந்ததுமே 5% வந்திருக்கு. இந்த ஷாம்பு, பிளேடு, அது மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து நல்ல விலையும் குறைச்சிருக்காங்க. நம்ம பள்ளிக்கூட குழந்தைகள் பயன்படுத்தும் பேனா, paper, pencil, geometry box, crayons, இது எல்லாமே வந்து 0%க்கு வந்துருச்சு. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி நம்ம போடுற அமௌண்ட் வந்து அதுக்கு வந்து இப்ப GST இல்லாததுனால பிரீமியம் அமௌண்ட்டுமே நமக்கு வந்து கம்மியாகும். கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்ப வெளிநாடுகளில இருந்து பார்த்தோம்னா 75% இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம GST போட்டதுனால பிரீமியம் அதிகமாக கட்டியிருப்போம். இப்ப GST இல்லாததுனால பிரீமியம் அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கு. வீட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்னு பார்த்தோம்னா daily usage, hair oil, paste, shampoo இதெல்லாம் 18%ல இருந்து 5% குறைஞ்சிருக்கு. ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா 12% இருந்து 5% குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஆட்டோ, டூ வீலர், சரக்கு வாகனங்களுக்கு உண்டான உதிரி பாகங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் 12% இருந்து 5% வந்திருக்கு. தையல் மிஷின், குறிப்பாக பார்த்தோம்னா தையல் மிஷின் இருக்கும் உதிரி பாகங்கள், தையல் மிஷினோட ரேட்டே குறைய போகுது. அதற்கு உதிரி பாகங்கள் விலை எல்லாமே வந்து இப்ப 5% வந்துருச்சு. கண்டிப்பாக இது எல்லாமே வந்து சாதாரண மக்கள், நடுத்தர மக்களுக்கு எல்லாமே வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய கம்பெனிஸ் எல்லாமே வந்து நிர்மலா சீதாராமன் மேம்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காங்களாம். எப்படின்னா, நாங்க வந்து விலை குறைஞ்சது வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போவோம். ஏன்னா மீடியா வந்து கண்டிப்பாக கொண்டு போகாது, தப்பு தவறாதான் சொல்லுவாங்க. ஏன்னா GST போடும்போதும் கத்துனாங்க. இன்னைக்கு 375 பொருட்களுக்கு வந்து விலை குறைச்சிருக்காங்க, GSTயை குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அதுலயே வந்து ஒரு மாசத்துக்கு 1.2 லட்சம் கோடி வந்து வருவாய் இழப்பு நம்முடைய அரசாங்கத்துக்கு ஏற்படும். ஆனா அதை பத்தி கூட நம்ம அரசாங்கம் வந்து கவலைப்படலை. இருந்தாலும் மக்களுக்கு வந்து நமக்கு நிறைய நன்மை வந்து ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக விலை குறைச்சிருக்காங்க. இதை கூட வந்து மீடியா வந்து எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. பேசாம ஏதாவது ரொம்ப சாதாரண விஷயத்த வந்து டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது, ஓ விலைவாசி குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. இப்ப நவராத்திரி விழா ஆரம்பிக்குது. மக்களுக்கு வந்து ஒரு டபுள் டமாக்கா. இது வந்து நவராத்திரி விழா கூட சேர்ந்து மறு GSTயின் மறு சீரமைப்பு விழாவையும் சேர்த்து நம் இந்திய மக்கள் வந்து கொண்டாடணும் அப்படின்ட்டு நம்முடைய பாரத பிரதமர் வந்து மக்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. சுதந்திர தின உரையிலே வந்து சொல்லியிருந்தாங்க, தீபாவளிக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குட் நியூஸ் காத்துக்கிட்டு இருக்கு, GST வந்து இருக்குன்ட்டு அப்பவே எல்லாரும் சொன்னாங்க. அப்ப வந்து GST வந்து மாநிலங்களுக்கு வந்து சரியாக எங்களுக்கு ரீபேமெண்ட் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க மாநில கட்சிகள். ஆனா இப்ப நம்மளுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல GST வந்து நீங்க குறைச்சிடாதீங்க, குறைச்சா வந்து மாநில அரசுகளின் வருவாய் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி வந்து வருவாய் வந்தது உண்மைதானே, அது உண்மையாக இருக்கிற போதுதான் நம்முடைய நிதியமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இப்ப வந்து எங்களுக்கு GST-னுடைய வருவாய் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் GST கவுன்சில்ல எல்லா மாநிலத்திலும் இருக்கவங்ககிட்டயுமே வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் இதை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. இப்ப ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து இவ்வளவு வருமானம் வருது. இதை வந்து மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து டபுள் இன்ஜின் சர்க்காராக சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் இன்னும் நம்முடைய பாரதத்தை வந்து வளர்ச்சியடைந்த பாரதமாக கொண்டு போக முடியும். கண்டிப்பாக அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நேற்று நம்முடைய பாரத பிரதமர் வந்து டிவியில உரை நிகழ்த்தினாங்க. மக்களே கடவுள் அப்படிங்கிற தாரக மந்திரத்தோட இன்னைக்கு GST-யின் மறுசீரமைப்பு இன்றைக்கு முதல்ல அமல்ல வருது. நம்முடைய பாரத பிரதமர் மக்களுக்கு என்ன பண்ணாலும் கண்டிப்பாக நல்லதுதான் செய்வாரு. மக்களே கடவுள்னு அவர் சொல்றாங்க. ஆனா மக்கள் அனைவரும் ஒரு கடவுளே நமக்கு பிரதமராக வந்திருக்காருன்னு நம்ம இந்திய மக்கள் எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.